ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி விரய குரு ஜென்ம குருவாக பெயர்ச்சி அடைகிறார். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து அவ்வளோ நட்பு கிடையாது. இருந்தாலும் அவர் 8, 11 கூடியவர் ராசிக்கு வருகிறார். வந்து அவருடைய பார்க்கும் இடங்கள் எல்லாம் சிறப்பான இடங்கள். 5, 7, 9. இந்த காலகட்டம் வந்து தொழில் ஃபர்ஸ்ட் கெரியர் தான் நம்மளுக்கு முக்கியம். தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், ஏன்னா அதற்கேற்றாற் போல தொழில்காரகன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துருக்கிறார். அதே போல லாபத்தை தரக்கூடிய இடத்துல பிரம்மாண்டமாக லாபத்தை தரக்கூடியவர் அமர்ந்திருக்கிறார். அதனால தொழில் ஸ்தானம் வலுப்பெறுகிறது. இது வரைக்கும் வந்து தொழிலில் வந்து ஒரு வருமானமே இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம், ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு உண்டு. நல்ல பேர் புகழ் அங்கீகாரம், தொழிலை இவங்களுக்குன்னு ஒரு மரியாதை. இது வரைக்கும் வந்து குடத்திலிட்ட விளக்கு போல இருந்தோம் அப்படின்றவங்க குண்டிலிட்ட விளக்கு போல் பிரகாசமாக தெரியக்கூடியவர்கள். தலைவர் தான்ப்பா இந்த ஃபீல்டுக்கே பெரிய ஆளு, இவர் இல்லைன்னா அந்த ஃபீல்டு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமை பறைசாற்றப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவ்வளவு அழகான கிரக நகர்வுகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். நீங்கள்லாம் வந்து பெரிய ஒரு நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை, கோடீஸ்வர யோகம் அப்படின்னு வந்து சொல்லுங்க. கோடீஸ்வர யோகம்னு சொன்னோன்னே நாளைக்கு ஆடிக்காரில் வந்து அம்பானி ஆயிடுவான்னு கேட்கக்கூடாது. ஒரு நிலையான ஒரு தொழில் அமைப்பு, ஒரு நிலையான வருமானத்தை வந்து இந்த குருவானவர் தரவிருக்கிறார். அவருடைய பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பு. அதற்கேற்றாற் போல மற்ற கிரகங்களும் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் தொழிலில் ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், பேர், புகழ் இதெல்லாம் கிடைக்கிறது. அது எந்த துறையில் இருப்பவருக்குமே ரொம்ப சிறப்பு. ஆனால் ஒன்றில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஜென்மத்தில் வர குரு நல்லா அலைச்சல் திருச்சல், ஒரு வேலை பலு இதெல்லாம் கொடுத்துருவாரு. அதனால இந்த காலகட்டம் வந்து நேரத்துக்கு சாப்பிட முடியாது, டைமுக்கு தூங்க முடியாது. அதனால வந்து உடல் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து ஒரு வருடம் இருக்க போகிறாரு நம்மளுக்கு குரு பகவான். ஏற்கனவே ரிஷபராசிக்கு இந்த அயன சயன போகமே வந்து ஒரு ஃபால்ட்டான விஷயம். அப்ப நேரத்துக்கு அவங்களால வந்து அவங்களுக்குன்னு ஒரு சுகத்தை அனுபவிக்க முடியாதவர்கள் சொல்லலாம். ஏன்னா 12ஆம் இடமாக மேஷம் இருப்பதனால, அதனால கிடைக்கும் போது அனுபவிச்சுக்கணும். பிறருக்காக பிற சூழலுக்காக ஒரு வேலை நடக்கும்போது அதுல அவங்களுடைய சந்தோஷத்தையும் காண்டிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நல்ல தன வருவாய், பொருளாதார வருவாய் சிறப்பாக இருக்கும். திட்டமிட்டு செலவு செஞ்சு கொள்ளணும், ஒரு முதலீடு செய்து கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு நல்ல அறிவுத்திறமை, புலமை வெளிப்படும். உங்களுக்கு நல்ல கல்வி, நல்ல ஞாபகத்திறன், அதே போல் நல்ல ஒரு படிப்பு, எக்ஸாம்ஸில் வந்து நல்ல ஒரு கடைசி பெஞ்சில் இருந்தவங்க கூட இந்த காலகட்டம் நல்ல ஒரு உத்வேகம், ஒரு உந்துதல் ஏற்பட்டு ஒரு படிப்பில், ஏன்னா குரு திக்பலம் ஆயிடுவார். அறிவு திறமைக்கும் நினைவு திறமைக்கும் காரகன் அமன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் வந்து இப்போ திக்பலம் பெற்றிருப்பதனால கஷ்டப்பட்டு படித்த படிப்பு உங்களுடைய முயற்சிகள் வீண் போகாது அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு வந்து அமர்ந்துட்டாருன்னு சும்மா இருக்க முடியுமா? நீங்கள் கஷ்டப்பட்டு எடுத்த உங்களுடைய கொள்கைகள், லட்சியங்கள் இதெல்லாம் ஒரு தெளிவான கண்ணோட்டம் கிடைச்சிடும். ஏன்னா குரு ஐந்தில் இருந்து ஒரு சில குழப்பங்களையும் ஒரு மன அழுத்தத்தையும் தந்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ குருவின் சிறப்பு பார்வை, ஐந்தாம் பார்வை வந்து அதற்கு விழுறதுனால இப்போ நமக்கு வந்து அந்த ஒரு சஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள், ஒரு தெளிவான கண்ணோட்டத்தை வந்து இப்போ கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் ஏழாம் இடத்தை பார்க்குது. குரு ஏழில் இருப்பதை விட ஏழாம் இடத்தை பார்ப்பதனால குரு பலன் சிறப்பாக இருக்கும். அதே போல 9 என்ற இடத்தை அவருடைய ஒன்பதாம் பார்வையால் பார்த்து பலப்படுத்துகிறார். பாக்கியங்களை தர காத்திருக்கிறார். நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணங்கள், அதே போல காதல் கடிந்து சக்சஸ் ஆகுது, அது ஒரு படி திருமணத்தில் முடிவது, இறைவன் கருணை எனும் பெற்றோருடைய ஆசிகள் கிடைக்கப்பட்டது, அவருடைய மனப்பூர்வமான சம்மதத்துடன் அந்த திருமணம் நடைபெறுவது. இது வரைக்கும் வந்து கணவன் மனைவிக்கிடையே வந்து ஒரு அந்யோன்யம் குறைந்திருந்தாலும் இப்பொழுது இனிய இல்லறத்தை நடக்கக்கூடிய ஒருமித்த கருத்துருமித்த தம்பதிகளாக மாறுவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு ஆடை, ஆபரணம், அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, அடகுல வைத்த நகையை கூட மீட்டு மகிழ்வீர்கள். அந்த நகைலாம் போயிடுமா, எங்கள் அம்மா வீட்டில் வாங்கி போட்டது நான் ஒரு தடவை கூட போட்டு பார்க்கலையேன்னு அங்கலாய்த்து கொண்டிருந்த என் பெண்மணிகளுக்கு அதை மீட்டு போட்டு அழகு பார்க்கக்கூடிய நேரமும் இருக்குது. இதெல்லாம் தசாபுத்திகள் கிரகமைப்புகள் இருக்கும் பொழுது நல்ல எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடன் சுமை முற்றிலுமாக குறையும். 11இல் ராகு, அவர் வந்து பொருளாதார ராசியில் இருக்கக்கூடிய ராகு அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான பலன்களை தர காத்திருக்கிறார். நல்ல ஒரு தன வருவாய் வந்து இருக்கும். கடன் சுமை வந்து தீரும். ஒரு சிலருக்கு ஆரோக்கியத்திலாம் ஒரு சில குறைபாடுகள்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து மட்டுப்படும். வேற்று மருத்துவத்தின் மூலம் ஒரு நல்ல ஒரு உடல் பூரணமாக குணமடையும். ரொம்ப நோயின் தாக்கத்தில், கொடிய தாக்கத்தில் இருந்தோம், ஒரு உடல் வலி, அதனால் அந்த வலி பொறுக்க முடியாமல் மன அழுத்தம் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த நோய் மட்டுப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பேர், புகழ், அங்கீகாரம், நல்ல ஒரு அவங்க புகழ் பெறுவது, பப்ளிசிட்டி ஆகுது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவங்களுக்கு அவங்க திரைக்கு முன்னால் இருக்கிறாங்க, பின்னால் இருக்கிறாங்க அப்படின்ற வேறுபாடு கிடையாது. அவர்களுக்கெல்லாம் வந்து நல்லா சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டுக்கே குரு வந்திருக்கிறார். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. எப்பயோ அவங்க பண்ண அந்த ஒரு நடித்த படங்களுக்கெல்லாம் ஒரு அவார்டு கிடைப்பது. இப்போ வந்து இசை துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பேர் புகழ், ஒரு தேசிய அளவிலான விடைகள் அவார்டுகள் கிடைப்பது. அதே போல் விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு சிறப்பான நிகழ்வுகள் நடைபெறுவது. இதெல்லாமே சொல்லி எந்த துறையில் இருப்பவர்களுக்கும் இப்போ நல்ல ஒரு கௌரவம், புகழ், அங்கீகாரம் அப்படின்னு கிடைக்கும். விவசாயத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு கணிசமான ஒரு மகசூல் கிடைக்கும். சிறு தொழில், பெரிய தொழில், வியாபாரம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டு, நல்லா அவங்க உற்பத்திக்கு அதிகப்படியான ஒரு மகசூல் கிடைப்பது. அதே போல் கடையை விரிச்சோம், யாரும் வந்து கண்டு கொள்வார் இல்லை, மூட்டை கட்டினோம் அப்படின்றது போக நல்ல ஒரு வியாபாரம், கிளை நிறுவனங்களை தொடங்குவது, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு தொழிலேயே ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்துவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து அனுபவிக்கணும். இது வரைக்கும் வந்து வெறும் ஐந்தில் கேது இருந்து எங்களை எந்த ஒரு சுகத்தையும் அனுபவிக்க முடியலன்னு சொன்னவங்களுக்கு கூட இப்போ குரு பார்வை வந்து அதற்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வழிவிடும். நல்ல ஆன்மீக வழிபாடுகள் நிறைய பண்ணணும். அதே போல் அன்னதானங்கள் பண்ணணும். அதே போல் பாத யாத்திரையாக நடப்பவர்களுக்கும் உங்களால் முயன்ற உதவிகளை ஆன்மீக அன்பர்களுக்கும் சரி, ரொம்ப சன்னியாசிகளுக்கு, நம்ம ஆலயங்களில் வெளியில் இருக்கிறவங்க, அதே போல் எங்கேயாவது வந்து இந்த சன்னியாசிகள், அதை ஒரு வீட்டை விட்டு வெளியில் போகிற தந்தை வயதில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், உறவினர்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு அதிகரிக்கும், உங்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம்லாம் கிடைக்கப்பெறுவது. அதே போல் பிள்ளைகளின் முன்னேற்றம் வந்து சிறப்பாக இருக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் தாமதித்து கொண்டிருக்கிறது வைத்தியம் கை கொடுக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு ஒரு பெருமிதம் ஏற்படும். ஈன்ற பொழுது பெரிதுவக்க போகிறீர்கள். ஈன்ற பொழுதுல இந்த சந்தோஷத்தை விட இப்பொழுது வந்து கிடைக்கக்கூடிய சந்தோஷம் பெரிதாக இருக்கும். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் குரலுக்கிணங்க இன்னாருடைய புள்ள அப்படின்னு உங்களை வந்து பெருமைப்படுத்துகிற அளவுக்கு உங்கள் மகனுடைய முன்னேற்றமும் செயல்பாடுகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொன்னால், மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுத்து நீங்கள் படிக்கிற கல்வி நிறுவனத்திற்கும் பெற்றோருக்கும் வந்து நன்மை சேர்ப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் பிள்ளைகளுடைய திருமணம், பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், அவங்க படிப்பு, கல்வி, வேலை வாய்ப்பு, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அனைத்து வகையிலுமே ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி சிறப்பாக இருந்தாலுமே தசாபுத்தி சிறப்பில்லாதவர்கள் மட்டும் என்ன பண்ணணும், உடல்நிலையில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி அலைச்சல் திருச்சல், அதே போல் ஒரு நேர்மையான வழியில் செயல்படும் பொழுது உங்களுக்கு பலன்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு எல்லாருக்குமே அவங்க எண்ணிய எண்ணங்கள், லட்சியங்கள் எல்லாமே சிறப்பாக நடைபெறும், பாக்கியங்கள் உண்டு அப்படின்னு நான் சொன்னோம்னா, லக்னத்தில் வரக்கூடிய ஜென்ம குரு அவர் எட்டுக்கும் உரியவர், அதையும் ஞாபகப்படுத்தி வச்சுக்கணும். முயற்சிகளை போட்டு அதற்காக நான் சரியான உழைப்பை போடும் பொழுது உங்கள் வெற்றிகளை கனியாக தினமும் பொன் முட்டையிடும் வாத்து போல உங்களுக்கு பலன்கள் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லா விதமான வெற்றிகளும் வெற்றி வாய்ப்புகளும் இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்காது. தொழிலாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் இரண்டாவது திருமணம் கைகூடுவது, தொழில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அங்கே ஒரு PR கிடைப்பது, கல்வி முன்னேற்றம், இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அனைத்து துறையில் இருப்பவர்களுக்கும் சிறப்பு. இந்த ஜென்மகுரு என்ன பண்ணுவார், இந்த பதவி இதெல்லாம் கொடுக்கும்பொழுது நமக்கு நிறைய அலைச்சல் திருச்சல் பயணங்கள்லாம் கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை வந்து பேணி காக்காமல் போயிடும். இந்த குறித்த நேரத்தில் உணவு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓய்வெடுக்க முடியாமல் எல்லாமே நமக்கு ரொம்ப சிரமங்களை கொடுத்தாலும் இந்த சிரமங்கள் எப்போ ரொம்ப சந்தோஷமாகும்னா நம்ம பொருளாதார ரீதியாகவும் சமூக அந்தஸ்திலேயே நம்ம மிகப்பெரிய நிலையை அடையும் பொழுது இந்த கஷ்டம்லாம் நமக்கு பெருசாக தெரியாது. அரசியல்வாதி உட்பட எல்லாருமே இப்போ எலெக்ஷன் டைமாக வரப்போகுது. அப்போ அவங்க அந்த இதுக்கு அந்த தேர்தல் காலத்தில் போய் அவங்க பிரச்சாரத்துக்கு போகும்பொழுதும் அதே போல் அவங்களுக்கு அவங்க எந்த கட்சியில் இருக்காங்களோ அந்த கட்சியில் அவங்களுக்கு பேர் புகழ் அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கிறதும் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த காலகட்டம் நிறைய வந்து என்ன சொல்கிறது, இப்போ பொறுப்புகள் அதிகமாகிறதுனாலையும் வேலை பளு இருக்கிறதுனாலையும் உடல் ஆரோக்கியத்திலையும் திடீர்னு வந்து ஒரு சில நேரங்கள்லாம் மைண்டு அப்செட் ஆகி எதுவும் புரியாமல் இருக்கும். அந்த காலகட்டம்லாம் ஒரு நிதானம், விழிப்புணர்வு அதை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கொள்ளணும். தசாபுத்தி சிறப்பு இல்லாதவர்கள், அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு சிலருக்கு ஜாமீன் போடக்கூடிய விஷயங்களிலும் ஒரு வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களிலும் கொஞ்சம் வந்து நம்ம விழிப்புணர்வுடன் இருக்கணும். ஏன்னா எட்டுக்குரியவரும் ஆயிடுச்சு அல்லவா? முன்ன எப்பயோ செய்த வேலைக்கு தசாபுத்தி சிறப்புலன்னா இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. முன்ன எப்பயோ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் இப்போ பலன் கொடுக்குற அளவுக்கு குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு வெற்றி கொடி நாட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜென்ம குரு உங்களுக்கு சிறப்பான பலன்களை வாரி வழங்க காத்து கொண்டிருக்குது. எதில் கவனமாக இருக்கணும்? உடல் ஆரோக்கியத்திலையும் அதே போல் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களிலும் அதே போல் இறை வழிபாட்டிலையும் நம்ம பூர்ணமாக செயல்படும் பொழுது இந்த குருவால் ஏற்படக்கூடிய பலன்களையும் அதோட கூட்டாக அமர்ந்து மற்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய பலன்களையும் நமக்கு சிறப்பாக அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ என்னமா வழிபாடு நாங்கள் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னா, குரு வீட்டுக்கே வந்துட்டார். இப்போ சுக்கிரனுடைய வீட்டுக்கே வந்திருக்கிறார். ஏன்னா நீங்கள் சுக்கிரனுடைய வீட்டுக்கு சொந்தக்காரர், உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். அப்போ கஞ்சனூர் சென்று வெள்ளிக்கிழமையில பிறந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் வரும் அன்னைக்கு போய் வழிபட்டு வரணும் இந்த குரு பயிற்சி ஆடணும்னு. அதே போல் நாவல் மரத்தை தல விருட்சமாக கொண்ட நாவலூர் சென்று வழிபட்டு வருவதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருநாவலூர் சென்று வழிபட்டு வருவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருவானைக்காவலும் போய் சென்று வரலாம். அதே போல் கஞ்சனூர் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, கஞ்சனூரில் சுக்கிரனுடைய தலமாக இருந்தாலும் அங்கே வந்து யார் அங்கே மூலக்கடவுளாக இருப்பார்? சிவபெருமான் தான். கிரகங்களுக்குரியவரே சிவபெருமான் தான். அப்போ கஞ்சனூருக்கு அதிகாலையில் சென்று கற்பகாம்பாள் உடனரை மேகநாத சாமியை வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு. அதே போல் நாவல் மரம் தலவிருட்சமாக இருக்க திருநாவலூர், அது விழுப்புரம் அருகில் இருக்குது. திருவானைக்காவல் வந்து நமக்கு திருச்சியில் இருக்குது. தினமும் கோளறு பதிகம் நீங்கள் படிச்சுட்டு வரும்பொழுது உங்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய பலன்கள் இன்னும் ரெட்டிப்பு மடங்காக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த அஞ்சில் இருக்க கேதுக்கு குருவுடைய பார்வை கிடைத்தாலும் கூட ஒரு சிலருக்கு தசாபதிலாம் சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் நம்ம எங்கேயும் விழிப்புணர்வு கொஞ்சம் ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் தேவை. அதுதான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு செயல்பட போகுது என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. எப்பொழுதும் வெள்ளிக்கிழமையில பால் பாயசம் வைத்து தரும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் நடைபெறும். வெள்ளிக்கிழமையெல்லாம் பாயசம் கொடுத்துட்டு வர வர அதை வாங்கி கொடுக்குறதுல நல்ல ஆத்மா வாங்கி கொடுக்கும்போது நம்ம கர்மா தீரும் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளை நிற பொருட்களை தானமாக நீங்கள் தரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் அட்டகாசமாக நடக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு.